இந்த கையினுடைய அமைப்பு வேலினுடைய அமைப்பு அதனால்தான் பெரியோர்கள் ஞானியர்கள் எல்லாம் இப்படி ஆசீர்வாதம் பண்றதுக்கு காரணம் என்னன்னா ஞானம் கிடைக்கணுங்கிறதுக்காக இப்படி பண்றாங்க இந்த கையை பாருங்க மேல் பகுதி கூறாக இருக்கும் நடுப்பகுதி விசாலமாக இருக்கும் அடிப்பகுதி ஆழமாக இருக்கும் இந்த வேல் ஞானத்தினுடைய அடையாளம் அறிவை தாண்டி ஞானம் என்பதற்கு நாம் வந்து விட்டோமேயானால் ஆனால் நிச்சயமாக எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறத முருகப்பெருமான் தெளிவுபடுத்துகிறார் அந்த ஞானத்தை நமக்கு தரக்கூடிய வேலை முருகன் கையில் ஆயுதமாக வைத்திருக்கிறார் எதற்காக பக்தனுக்கு துயரம் வந்தால் அழிப்பதற்காக பக்தனுக்கு பயம் வந்தால் அதில் இருந்து அவனை காப்பாற்றுவதற்காக அது டூ இன் ஒன் உனக்கு பிரச்சனை வருதா என்னுடைய வேல் உன்னை அரணாக பாதுகாக்கும் உனக்கு பயம் வருதா உன்னை கட்டி அணைத்து அது பாதுகாத்து கொள்ளும் எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம் என்னுடைய திருவடியை பிடித்தவனுக்கு வாழ்க்கையில் எந்த துயரம் வராது அதற்கு வேலும் மயிலும் உறுதுணையாக இருக்கும் என்று முருகப்பெருமா நம்ம கருளி செய்த என் வாழ்க்கைக்கு வித்திட்ட என் குருநாதருடைய அவதார நாள்ல அவருக்கு இஷ்டமான கடவுள் எனக்கு இஷ்டமான கடவுளாகிய முருகனை பத்தி முருகனுக்கு நடைபெறக்கூடிய ஒரு மாநாட்டில் பேசுறதுக்கான வாய்ப்பை முருகனே அமைத்துக் கொடுத்தார் என்று நினைக்கிற போது இதை விட எனக்கு பெற பெரும் மகிழ்ச்சி வேற என்ன இருக்க முடியும் அப்படி அற்புதமான மேடையாக அமைந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்விலே இருக்க பயம் ஏன் அப்படிங்கிற தலைப்பு பயம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் வந்துடும் ஏங்க பயம் வருது எல்லாத்துலயும் என்பது நம்ம இடத்தில் இருந்து நீங்கி செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நமக்கு உறுதுணையாக உச்ச துணையாக ஏதாவது ஒரு சான்றை நாம் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த இடத்தை தான் நான் சான்றாக உங்களுக்கு சொல்ல முடியும் இந்த அரங்கத்திற்கு பெயர் அருணகிரிநாதர் அரங்கம் என்று பெயர் அருணகிரிநாதர் சுவாமிகள் நம்மெல்லாம் சொல்றோம் வாழ்க்கையில் எனக்கு இது கஷ்டம் அது கஷ்டம் நான் வாழ்க்கையில் எனக்கு இவ்வளோ பிரச்சனை எனக்கு அவ்வளவு பிரச்சனை அருணகிரிநாதருக்கு வாழவே வேண்டாம் வாழ்ந்தது போதும்னு திருவண்ணாமலையினுடைய கோபுர குடவரையின் மேலே ஏறி கீழே விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு விழற போது கூட அவருக்கு தெரியல தெரியாம தான் முருகான கீழே விழுந்த அவர் முருகான ஒரு தரம் சொன்னதுனால முருகப்பெருமான் என்ன பண்ணார் ஓடி வந்து அவர் அப்படி பூச்சண்டு தாங்குவது போல தாங்கி சொன்னார் அருணகிரி நீ உலக முய திருப்புகழை பாடுன்ன பாடு அப்படின்னு ஒன்னே அவர் பாடி பாடுன்னு ஒன்னே சொன்னார் என்ன போய் பாடுங்கிறிய எனக்கு என்ன சுவாமி தெரியும் ஏவினை நேர்வழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறிப்பேனா இனனை வீணனை ஏடு எழுதா முழு ஏழை சுவாமி நான் பள்ளியினுடைய வெளி மதில் நிழலில் கூட ஒதுங்கி அறியாதவன் மழை பெஞ்சா கூட வாதியார் விடுனா நுழையமாட்டான் அறியாத உடன் என்ன பாடன்னு அப்போ அவர் வேலாயுதத்தாலே அவருடைய நாவிலே ஓம் என்கின்ற பிரணோ மந்திரத்தை எழுதி முத்து முத்தாக பாடுன்னு அவருக்கு முதல் கொடுத்தார் அதையே அருணகிரி பெருமான் தனக்கு முதல் அடியாக எடுத்துக்கொண்டு பாட ஆரம்பித்தார் முத்தைத்தரு பத்தித்திருநகை அத்திக்கரை சக்திச்சரவன முத்திக் குருவித்துக்குருவரன் எனவோதும் முக்கட்பர மக்கச்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர முப்பத்து மூவர்கத்தமர அடிப்பேன பத்துத்தலை தத்தக்கணிதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கரை தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபுரள் பட்சத்தோடு ரட்சி தருள்வதும் ஒருநாளே தித்தித்தய ஒத்தப்பரிபுர நிற்த்தப்பதமைத்து பைரவி திக்கொக்கன் அடிக்கழுகொடு கழுகாடு திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்குத்தொகு தொக்குத்தொகுதொகு சித்திரப்பிரிகடகை எனவோத கொத்துப்பறை கொட்டசி குத்தி புதைவுக்கு பலியிட்டு குலகரி பெருமாளே பெருமாளே என்கின்ற ஞானத்தமிழை பாடி அருளினார் அவர் பாடிய அருளிய பிறகு அவருக்கு வாழ்க்கையில எதை பார்த்தாலும் ஒரு பயம் எமனை பார்த்தா பயம் எல்லார பார்த்தாலும் ஒரு பயம் அவர் முருகன்ட்டே சொன்னார் முருகா நான் யாருக்கும் அஞ்சு அஞ்சு வாழ்ந்துட்டு எனக்கு அஞ்சாத நிலைமை எப்ப தருவ யாருக்கும் பயப்படலனாலும் கடைசியில ஒருத்தன் வருவா எரும மாட்டுமேல் அவனை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குது என்ன சொன்னார் அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சே நினைவையில் தோன்றும் யாருக்கு நர் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவா இருப்பன் நீ முருகான்னு ஒரு தரம் உண்மையா சொல்லு அவன் உன் முன்னாடி வந்து நிப்பான் முருகனே வர்ற அளவுக்கு நாங்க என்னங்க அவ்வளவுங்க புண்ணியம் பண்ணி இருக்கிறோம் அப்படின்னா அதுக்காக அருணகிரிநாத சுவாமி நமக்கு சொல்றாரு கவலையே படாத அவனுடைய வேல் இருக்கிறது அவனுடைய மயில் இருக்கிறது அது உன்னை பாதுகாக்கும் வேல் என்பது ஒரு ஆயுதம் அது வெறும் ஆயுதத்தின் அடையாளம் அல்ல ஞானத்தின் அடையாளம் முருகப்பெருமானுடைய தத்துவமாக இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி தத்துவம் முருகன் இச்சாசக்தியாக வள்ளியம்மையும் கிரியாசக்தியாக தெய்வ யானையும் ஞானசக்தியாக வேலாயுதமும் அங்கே சொல்லப்படுகிறது வேல் என்பது ஞானத்தினுடைய பிரதிபிம்பம் ஞானம் எப்படி இருக்கணும் அப்படின்னா வேலினுடைய வடிவத்தை தான் காட்டுறோம் மேற்பகுதி கூறாக இருக்க வேண்டும் நடுப்பகுதி விசாலமாக இருக்க வேண்டும் அடிப்பகுதி ஆழமாக இருக்க வேண்டும் இங்கே எங்க பார்த்தாலும் உங்களுக்கு வேல் வச்சிருக்கிறோம் இல்லைன்னா நீங்க இப்படி என் கையை பார்க்கலாம் இந்த கையினுடைய அமைப்பு வேலினுடைய அமைப்பு அதனால்தான் பெரியோர்கள் ஞானியர்கள் எல்லாம் இப்படி ஆசிர்வாதம் பண்றதுக்கு காரணம் என்னன்னா ஞானம் கிடைக்கணுங்கிறதுக்காக இப்படி பண்றாங்க இந்த கையை பாருங்க மேல் பகுதி கூறாக இருக்கும் நடுப்பகுதி விசாலமாக இருக்கும் அடிப்பகுதி ஆழமாக இருக்கும் இந்த வேல் ஞானத்தினுடைய அடையாளம் ஞானம் எங்கு இருக்கிறதோ அங்கு அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை வள்ளுவர் சொல்றார் அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழிலினர் அறிவை தாண்டி ஞானம் என்பதற்கு நாம் வந்து ஆனால் நிச்சயமாக எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறத முருகப்பெருமான் தெளிவுபடுத்துகிறார் அந்த ஞானத்தை நமக்கு தரக்கூடிய கையில் ஆயுதமாக வைத்திருக்கிறார் எதற்காக பக்தனுக்கு துயரம் வந்தால் அழிப்பதற்காக பக்தனுக்கு பயம் வந்தால் அதில் இருந்து அவனை காப்பாற்றுவதற்காக அது டூ இன் ஒன் இந்த டூ இன் ஒன் டூ இன் ஒன் எல்லாம் நம்ம ஏதோ இப்பதான் சொல்றோம் நினைக்கிறீங்க முருகன் அப்பவே டூ இன் ஒன் வச்சிருந்தார் உனக்கு அரணாக பாதுகாக்கும் உனக்கு பயம் வருதா உன்னை கட்டி அணைத்து அது கொள்ளும் எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம் என்னுடைய திருவடியை பிடித்தவனுக்கு வாழ்க்கையில் எந்த துயரும் வேலும் மயிலும் உறுதுணையாக இருக்கும் என்று முருகப்பெருமான் அருளி செய்த அப்படி முருகப்பெருமான் சொன்ன அந்த வார்த்தையை நம்பிக்கையோடு இன்றைக்கு நாம் கேட்கிறோம் படிக்கிறோம் என்று சொன்னால் அதிலே வேல் வகுப்பு மிக மிக முக்கியமானது வேல் வகுப்பு எவ்வளவு அழகா எவ்வளவு அற்புதமா நமக்கு அருணகிரிநாத சுவாமிகள் பாடிய பல வகுப்புகளிலே வேல் வகுப்பிற்கு அவ்வளவு சிறப்புண்டு குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் அந்த வேல் வகுப்பை பத்தி நிறைய சொல்லி இருப்பார் நான் நிறையவே அதற்கு பதிவுகளும் நான் கொடுத்திருக்கிறேன் இந்த வேல் வகுப்பு என்பதை நாம படிக்க தெரியலன்னு கூட இப்ப நிறைய பேர் சொல்றாங்க படிக்க தெரியலனா கூட அதை யாராவது படிக்க காதால கேட்டாலே நமக்கு புண்ணியம் வரும் இந்த திருத்தலத்தில் ஏன் யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிற தலைப்பு எடுத்தா அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தான் இங்க முருகப்பெருமானுக்கு காலையில ஆண்டி கோலம் அதுக்கப்புறம் வரிசையா ஒவ்வொரு அலங்காரமா நடந்து ராஜ அலங்காரத்துக்கு வருவார் நீங்க பழனிக்கு வர்ற எல்லாரும் முருகனை பார்த்தீங்களா பார்த்தீங்க எப்ப பாத்தீங்க ராஜ அலங்காரத்தில் தானே பார்க்கணும் ஏன் காலையில போனா இல்ல இல்ல முருகனை ஆண்டியா பார்த்து பார்த்தா அவர் நம்மள ஆண்டி ஆக்கிடுவாராம் அதனால அவர் ஆண்டியா பார்க்கு ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே எப்பொழுது பயம் வரும் அந்த பயம் போவதற்கு என்ன செய்ய வேண்டும் ரெண்டு விஷயம் ஒண்ணு நமக்கு ரெண்டு பயப்படணும் இருந்தாலும் செல்வம் இல்லாவிட்டாலும் நாம் அஞ்ச வேண்டும் இந்த அறிவும் செல்வத்தையும் ஒன்றாக நமக்கு தரக்கூடிய தெய்வமாக வீட்டிருக்கக்கூடிய கடவுள் இங்கே விளங்கக்கூடிய ஞான பண்டாரமாகிய முருகப்பெருமான் முருகனுக்கு பண்டாரம்னு தான் பெயரு பண்டாரம் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து வேற மாதிரி எல்லாம் பண்ணிக்கிறோம் பண்டாரம்னா ஒன்றும் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம் நியாயமா பண்டாரம் என்கின்ற தமிழ் சொல்லுக்கு செல்வ நலன்களை தன் அகத்தே குவித்து வைத்திருப்பவன் என்று பொருள் செல்வத்தை தன்னிடத்திலே குவித்து கூடியவன் ஏன் கோமனத்தை கட்டுக்கொண்டு நிற்கிறான் ஒரு கட்டத்தில் செல்வமே எனக்கு உதவாது என்று தெரிந்த பிறகு ஞானம் என்கின்ற ஒன்றுதான் உதவும் என ஞானியர்கள் தன்னை தேடி வந்தால் அவர்களுக்கு ஞானத்தை தருவதற்காக ஞான பண்டாரமாக அவன் நிற்கின்றான் எனக்கு ஒண்ணுமே வேற வழியே இல்லைங்க நான் பரம ஏழைங்க என்னை காப்பாத்து முருகா அப்படின்னு ஒரு பரம ஏழை வந்து அந்த முருகனை பார்த்தா நீ எப்பேற்பட்ட ஏழையா இருந்தாலும் இந்த பழனிக்கு வந்து என்ன ஒரு தரம் பார்த்துட்டீனா இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாகத்தான் அமையும் என்பதற்காகத்தான் ஆண்டியாக இருக்கிற இறைவன் ராஜாவாக கோலத்தை மாற்றி காட்டுகிறார் நமக்காகத்தான் நீ முருகான்னு ஒரு தரம் உண்மையா சொல்லு அவன் உன் முன்னாடி வந்து நிப்பான் முருகனே வர்ற அளவுக்கு நாங்க என்னங்க அவ்வளவுங்க புண்ணியம் பண்ணி இருக்கிறோம் அப்படின்னா அதுக்காக அருணகிரிநாத சுவாமி நமக்கு சொல்றார் கவலையே படாத அவனுடைய வேல் இருக்கிறது அவனுடைய மயில் இருக்கிறது அது உன்னை பாதுகாக்கும்